திருக்கோஷ்டியூரில் மழை வரும் வேண்டி கஞ்சி களையம் சுமந்து சென்ற பக்தர்கள் களையம் சுமக்கும் பொழுதே மலை பொழிந்ததால் பக்தர்கள் உற்சாகம் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே திருக்கோஷ்டூரில் அமைந்துள்ள சிவகங்கை தவஸ்தான தேவஸ்தானத்திற்கு உட்பட்ட அருள்மிகு ஸ்ரீ வடக்கு வாசல் செல்வி அம்மன் என்ற செல்லியம்மன் கோயில் ஆடி கஞ்சி களைய திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது ஒவ்வொரு ஆண்டும் நாகபாஷா திருவில் உள்ள மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றத்தின் சார்பில் இவ்விழா கொண்டாடப்பட்டு வருகிறது இப்பகுதியில் மூன்றாம் ஆண்டு நடைபெற்ற இவ்விழாவை முன்னிட்டு கடந்த ஆடி முதல் நாள் முதல் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் காப்பு கட்டி விரதம் கடைபிடித்து வந்தனர் இதையொட்டி நேற்று நடைபெற்ற விழாவில் செந்நிற ஆடை அணிந்த பெண்கள் கஞ்சிக்களையம் சுமந்து ஊர்வலமாக சன்னிதித்திரு கீழத்தெரு முத்தையா கோவில் வழியாக மேலநதி வீதியை வந்தடைந்தனர் பின்னர் சாமிய நாராயண பெருமாள் கோவிலில் வழிபாடு மேற்கொண்டு மீண்டும் முனியையா கோவில் வழியாக சென்று வடக்கவாசல் செல்லியம்மன் கோவிலை வழிந்தடைந்தனர் அங்கு கஞ்சி களையங்களை வேப்பிழை போர்வையில் அடுக்கி தீபாராதனை நடத்தினர் பின்னர் செல்லியம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் நடைபெற்று மகா தீபாராதனை காட்டப்பட்டது மேல்மரவத்தூர் ஆதிபராசக்தி அம்மனுக்கு நேத்திக்கடன் செலுத்தும் வகையிலும் தங்கள் வேண்டுதல்கள் நிறைவேறவும் உலக நன்மை மற்றும் மலை வேண்டியும் இந்த கஞ்சி களையங்களை பக்தர்கள் சுமந்து வந்தனர் மலைவரம் வேண்டி பக்தர்கள் ஊர்வலமாக சென்று பொழுது திடீரென மழை பொழிந்ததால் பக்தர்களும் பொதுமக்களும் ஓம் சக்தி பராசக்தி என முழக்கங்களோடு குழவையிட்டு உற்சாகம் அடைந்தனர் இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளராக நமசிவாயா அசோக்ஷாமி பங்கேற்று பக்தர்களுக்கு ஆசி வழங்கினார் நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஓம் சக்தி மன்ற நிர்வாகி மனோன்மணி மகேந்திரன் செய்திருந்தனர் இவ்விழாவில் திருகுஸ்டியூர் வைரவன்பட்டி சுல்லங்குடி கிராமங்களைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான பெண்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டுச் சென்றனர் விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது